வாழைத்தண்டு பொரியல் செய்ய போகிறேன். நார் இல்லாமல் அரிஞ்சு இந்த மாதிரி சன்னமாக அரிஞ்சிங்க, மெலிசாக அரிஞ்சு வேக போட்டும் வைக்கலாம், வேக போடாமல் தாளித்ததில் எண்ணெய் சட்டியில் இதுங்கிறவங்க வைக்கலாம். தண்ணி கொதிக்க வச்சு அதில் போட்டு ஒரு ஆவி உப்பை போட்டு ஒரே ஒரு ஆவி கட்டினா போதும். இதுக்கு தேவையான உப்பு போடுறோம் பாருங்க. இது இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க என்னம்மா வெந்திருக்குன்னு. ஒரு ஆவி தான் வெந்து போயிடும். பொரியலுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். கடுகு, நீங்கள் வரமிளகா வேணாலும் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த மிளகாயை சாப்பிட்ணுன்னா மோர் மிளகா கிள்ளி தாளிச்சிக்கலாம். நான் வரமிளகா போட்டிருக்கேன். இதை பற்றி வேக வச்ச வாழைத்தண்டை புழிஞ்சிட்டு போடணும். அப்புறம் துவரம் பருப்பு நெத்து பதமாக எடுத்து வச்சுருந்தீங்கன்னா துவரம் பருப்பு அதில் போடணும். நெத்து பதமாக எடுத்து போடணும். எந்த இதில் காணும் வெங்காயம் கருகப்பிலையும் போடுறேன். இது தேங்காய் எண்ணெய் தாளித்தா தேங்காய் சாதம் மாதிரியே இருக்கும். நம்ம விருப்பம் தான் எண்ணெய் தாளிக்கிறது. தேங்காய் எண்ணெய் சேர்த்தா ஹார்ட்டுக்கு நல்லது. தேங்காய் எண்ணெய் எவ்வளோ சாப்பிட்றோமோ ஹார்ட் அட்டாக் வராது. அவ்வளோதான். பாருங்கள், தாளிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து கிட்னிக்கு நல்லது. யூரின் போகாமல் இருக்குல்ல அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது வாழைத்தண்டு சாப்பிட்டாக்கா.